ஆனா இஸ்லாத்துல அப்படி இருக்கா? இஸ்லாத்துல அப்படி இருக்கிறதா? இல்லை. நான் என்னை படைத்த இறைவனை நான் தான் வணங்கி ஆக வேண்டும். அப்ப எனக்கு என்ன தெரியணும்? என்னை படைத்த இறைவனை நான் எப்படி வணங்க வேண்டும் என்பது எனக்கு தெரிந்தே ஆக வேண்டும். எப்ப தெரியணும் தெரியுமா? நான் ஒரு நாற்பது வயசு ஆனதுக்கு பின்னாடியா? இல்ல ஒரு ஐம்பது வயசு ஆனதுக்கு பின்னாடியா? இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முர்ரு அவுலாதக்கும் பிஸலாத்தின் வஹும் பிஸப்இன். உங்களது குழந்தைகள் ஏழு வயதாக இருக்கின்ற போதே அவர்களுக்கு தொழுகையை கொண்டு ஏவுங்கள். வதுரிபூஹும் பிஅஷ்ர், பத்து வயசாகியும் தொழாவிட்டால் அவரை இங்க அடிச்சு தொழ வைங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப ஏழு வயதில் என் மகன், என் குழந்தை தொழக்கூடியவர்களாக இருக்கணும்னா இறைவனை, தன்னை படைத்த இறைவனை அவர்கள் ஏழு வயதிலேயே தொழக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்றால் அப்ப அவங்களுக்கு அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிக் கொடுக்கணும். எதை சொல்லிக் கொடுக்கணும்? நம்ம படைச்ச இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் நமக்கு கடமை விதித்திருக்கிறான், அவனை நாம் ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழணும். தொழுவது எப்படி தொழ வேண்டும் என்கிற இந்த வழிமுறையும் இறைவனை பற்றிய அறிவையும் என் குழந்தைகளுக்கு நான் எப்பொழுதே கொடுக்க வேண்டும் தெரியுமா? எப்ப கொடுக்கணும்? ஏழு வயசுக்கு முன்னாடியே கொடுக்கணும்னு இஸ்லாம் சொல்லுது.